இந்த குழந்தை வளர்ந்து இன்னும் கொஞ்சம் பெருசாயிடுச்சு. இந்த அம்மா சின்ன வயசுலேருந்தே எதுக்கு கஷ்டப்பட்டு இந்த குழந்தைய வளர்த்தாங்களோ, யாரு கூட இந்த குழந்தை போய் சேரவே கூடாதோ கரெக்டாக அவங்ககிட்ட போய் சேர்ந்துடுச்சு. இந்த அம்மாவுக்கும் இந்த குழந்தைக்கும் யாரால மிகப்பெரிய ஆபத்து இருக்கோ எல்லாமே அந்த கூட்டம் தான். அந்த கூட்டம் கூட என்ன பண்ணிடுச்சு, இந்த குழந்தை போய் நட்பு வச்சுக்கிச்சு. இப்போ அவங்க கூட அந்த பையன் சேர்ந்தோடனே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. என்னென்னலாம் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா, உங்கள் அம்மா மாதிரி ஒரு மோசமானவங்கள நான் பார்த்ததே கிடையாதுடா. சின்ன வயசுலேருந்து உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து திட்டி ரொம்ப சிரமப்பட்டு வளர்த்திருக்காங்க. நீ பள்ளிக்கூடம் போகவே மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்க. அப்போ கூட உங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அடித்து உன்னை ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டு வந்திருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப மோசமான தாய் கூட இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு இரக்கமற்ற ஒரு தாய் தான் உன்னோட அம்மா. இந்த விஷயம் கூட தெரியாது இவ்வளோ நாள் நீ வளர்ந்துருக்க. இப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லி அவனுடைய மனசை மாற்றிட்டாங்க. இப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு பெரிய கத்தி எடுத்து, பட்டா கத்தி எடுத்து பல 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 பலன்னு தீட்டிட்டு இருக்கான். எதுக்குடா தீட்டிட்டு இருக்கேன்னு கேட்டால், என்னுடைய தாயை வெட்டுறதுக்கு தான். ஏன் உன் தாயை வெட்ட போகிற, உங்கள் அம்மா என்னடா பாவம் பண்ணாங்க அப்படின்னா, எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்தே என்னை அடிச்சிருக்காங்க, திட்டிருக்காங்க, கொடுமை பண்ணியிருக்காங்க. நான் படிக்கவே மாட்டேன்னு சொன்ன போது கூட என் காது பிடிச்சி கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டு என்னை படிக்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் என்னை துன்பப்படுத்துனது யாருன்னு கேட்டால் என்னுடைய அம்மா. இப்போ எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், இது எல்லாத்துக்கும் சேர்த்து எங்கள் அம்மாவை தண்டிக்கக்கூடிய விதத்தில் தான் நான் இப்போ கிளம்பிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு குழந்தை சொல்கிறான். இப்போ இந்த கதை உங்களுக்கு கொஞ்சமாச்சும் புரியுதா? ஒன்றும் இல்லை, இதுதான் இங்கே நடக்கக்கூடிய அரசியல். இப்போ இந்த குழந்தைன்னு சொன்னது வேறு எதுவும் இல்லை, தமிழ் தேசியம் நீங்கள் ஒன்று உருவாக்குறாங்க பார்த்தியா புதுசாக, தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு, அந்த குழந்தை தான் அது. இன்னொன்று அந்த தாயின்னு சொன்ன பார்த்தியா, அந்த அம்மா வேறு யாரும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய திராவிடம். இன்னொன்று யாரு கூட அந்த குழந்தை சேரவே கூடாதுன்னு நம்ம சொன்னோமோ அது வேறு யாரும் இல்லை, அதுதான் ஆரிய பார்ப்பனர்கள் கொண்டு வந்த மதவாதம், ஜாதி வெறி, மதவெறி, இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்த அந்த உருவம் தான் அது.